ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம். இந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தைகள் தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக குழந்தைகள் வந்து சுகப்பிரசவமாக தான் பிறகுறாங்க. அதுபோக உள்ள டாக்டர்ஸ் வெளியிலேருந்து டாக்டர்ஸும் வராங்க. அதாவது வெளியில் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிற டாக்டரோட இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே வந்து எல்லா குழந்தைகளுக்குமே ஐசியூ வார்டுன்னு தனியாக வச்சுருக்காங்க. அதாவது ஐசியூ வார்டுனா சேஃப்டிக்கு எந்த ஒரு குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து சுகப்பிரசவம் அப்படின்றதுல மூணு நாள் அப்சர்வேஷன் வச்சுருப்பாங்க. அந்த மூணு நாள் அப்சர்வேஷனில் அதை பார்த்துக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு குறைஞ்சது ரெண்டுலேருந்து நாலஞ்சு பேர் இருப்பாங்க. உள்ளக்கே மெடிக்கல் ஷாப்பும் இருக்குது. குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சீக்கிரத்துலேயே கிடைக்கும். அங்கே அப்படியே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போவோம்.
எத்தனை போன் அடிச்சேன், இந்த வீட்டுக்கு வர தெரியாதா?
புது செக்கப் வர்றவங்க உள்ளக்க ரிசப்ஷனில் வந்தவொடனே ஃபுல்லாக செக்கப் பண்ணிட்டு தான் நேராக டாக்டர்கிட்டே அனுப்புகிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நேரமும் சுகப்பிரசவம் பார்க்கப்படுது. மொத்தம் இங்கே வந்து ground floor, first floor, second floor மூணு இருக்குது. லிஃப்ட் வசதி இருக்குது. இதில் வந்து ஹெட் டாக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா அகிலா அப்படின்ற டாக்டர் மேடம் தான் இருக்காங்க. அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே அவைலபிளாக இருப்பாங்க. அதுபோக அந்தந்த ஷிஃப்ட்டில் பார்க்கக்கூடிய நிறையா டாக்டர்ஸும் வருவாங்க. மெடிக்கல் ஷாப்பும் உள்ளக்கே இருக்குது. அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்கக்கூடிய மெடிக்கல் ஷாப். எப்போவுமே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் தனியாக நர்சிங் ஸ்டேஷன் இருக்குது. அங்கங்கே உள்ளவங்க அந்தந்த குழந்தைகளை பார்த்துக்கிடுவாங்க. இது குழந்தைகளுக்கான ஐசியூ. இங்கே யாருமே மற்ற பீப்புளுக்கு வந்து அலௌடு கிடையாது. ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா, அதாவது வெளியிலேருந்து வர்ற பார்க்க வர்றவங்க ரிலேட்டிவ்ஸ் யாருமே உள்ளாக்க போக முடியாது. ஏன்னா குழந்தைகளுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆப்ரேஷன் தேட்டர், இங்கே ஆப்ரேஷன் தேட்டரும் மேலே இருக்குது. மோஸ்ட்லி இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அதிகமாக தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் சுகப்பிரசவம் ஆகிறனால இந்த ஆப்ரேஷன் தேட்டருக்கு யாரும் பெரும்பாலும் வர்றது கிடையாது. மோஸ்ட்லி இங்கேயே கீழே தான் சுகப்பிரசவம் நடக்கும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பிரசவத்துலேருந்து என்னோடய குழந்தை பிரசவம் ஆகலை ஒரே நாளில் பத்து பசங்க, பத்து பசங்களுமே சுகப்பிரசவம் தான். எல்லாருக்கும் தனித்தனி ரூம் கொடுத்துருவாங்க. இதில் வந்து பெற்றோர்களும் அவங்க ரிலேட் கூட பார்த்துக்கிறவங்களும் மட்டும்தான் இருப்பாங்க. குழந்தைகள் எங்கேயுமே எல்லாருமே இந்த ஐசியூ வார்டில் தான் அப்சர்வேஷன்லேயே, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்சர்வேஷனில் தான் இருப்பாங்க. எப்போ குழந்தை அழுகுதோ, ம மோஸ்ட்லி யூரின் போனாவோ அல்லது மலம் கழிச்சாவோ நர்ஸுங்க ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடுவாங்க. பாலுக்கு எப்போ குழந்தை அழுகுதோ அப்போ மட்டும்தான் ரூமில் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு நிறையாவே விசிட்டர்ஸ் வருவாங்க. அவங்க மூலமாக எந்த தொற்றும் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இந்த மருத்துவமனையில்.
Nurse and sweeper any time clean பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி வீட்டை வந்து சுத்தம் பண்ணி எப்படி சுத்தம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இவங்க க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க. ஒரு நிமிஷம் அப்படி மேலே போய்ட்டு இல்லை வரல இல்லை வரல. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. செகண்ட் ஃப்ளோர்லேயும் அதே மாதிரி ஹவுஸ் கீப்பிங் ஸ்டேஷன் இருக்குது. இங்கே ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் தனித்தனி ரூம் இருக்குது. இங்கே நர்சிங் ஸ்டேஷன் இந்த சைடு இருக்குது. உள்ள அட்டாச் பாத்ரூம், ஹாட் வாட்டர் எல்லாமே உள்ள வரும். ஹாட் வாட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு சோலார் சிஸ்டத்தில் இயங்கக்கூடிய ஹாட் வாட்டர் சிஸ்டம். நான் செக் அவுட் பண்ணனால இப்போதைக்கு எந்த ரூமுக்குள்ளேயும் உள்ளே போக முடியாது, அதனால் உள்ளே போக முடியல. எல்லாம் வெளியிலேயே காட்டுறேன் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பர் எனி டைம் சும்மா உட்காந்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தாலே நிறையா பேரை கிராஸ் பண்ணியில் பார்த்துருப்பீங்க. ஸ்வீப்பர்ஸ் அங்கிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா க்ளீன் பண்ணிட்டு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது ரொம்ப அதிக விலையும் கிடையாது, பட்ஜெட் விலைன்னு தான் சொல்லலாம். அதாவது மோஸ்ட்லி சுகப்பிரசவம் ஆயிரும், அதிகமான செலவும் இருக்காது. ரெகுலராக செக்கப் முறையிலையும் அவங்களே நிறையா விஷயங்கள் பார்த்துறாங்க. அதாவது ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்றது வந்து கம்பல்சரி கிடையாது. இவங்களே மானிட்டரில் பார்ப்பாங்க. ஒவ்வொரு தடவும் கன்சல்டேஷன் வர்றப்ப மானிட்டரில் பார்த்துட்டு எந்த ஒரு மாதம்னாலும் ஸ்கேன் வேணுமா வேணாமான்னு இவங்களே சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்கேன் எடுக்கணும், இதை போய் எடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட ரெஃபர் பண்ணி இவங்க கமிஷன் எடுக்கிறது அந்த மாதிரி எதுவும் கிடையாது. தேவைன்னா மட்டும்தான் ஸ்கேன் எடுக்க வேண்டியிருக்கும். மற்றபடி இங்கே தேவையில்லாத எந்த செலவுமே இது பண்ணுறது இல்லை.
விசிட்டர்ஸ் யார் வந்தாலும் உட்கார்றதுக்கு தேவையான அளவு சேர்ஸ் போட்டிருக்காங்க. வெளியிலேருந்து வர்றவங்க மோஸ்ட்லி இங்கே தான் வெளியிலே தான் உட்காந்துருக்கணும். இபி இபிக்கு தனி செக்ஷன்னாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க. அது செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. எனி டைம் கரண்ட்டு, எந்த டைமுமே கரண்ட்டுக்குன்ற ஒரு ப்ராப்ளமே இருக்காது. கரண்ட்டு போனால் அடுத்த செகண்டே ஜென்ரேட்டரு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரெகுலராக செக்அப் பண்ணிங்கன்னா அது தெரியும் இந்த ஹாஸ்பிட்டலோட இது. சேவைன்றது அதிகமாகவே இங்கே இருக்குது. பணம் சம்பாதிக்கிறத விட சேவை மனப்பான்மை ரொம்பவே இருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்த ஹாஸ்பிட்டல் இது ஒரு பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் தான் நினைக்கிறேன். கூட பிறந்த ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. ரெண்டு தங்கச்சிக்கும் குழந்தை எல்லாம் பிறந்திருக்கு. அது போக நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்குலாம் ஹாஸ்பிட்டலில் குழந்தைகளை பார்க்குறதுக்கு போயிருக்கேன். ஆனால் எங்கேயுமே இந்த ஒரு இதை நான் பார்த்ததில்ல. இது வரைக்கும் பார்த்த ஹாஸ்பிட்டலில் இதுதான் ஒரு பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவேன்.
கையை வச்சுக்கிட்டு இப்படி மறைச்சு நின்றுட்டு தான் காலை.
மதுரையில் மெயின்லி காளவாசல் அருகிலே இருக்கிறதுனால உங்களுக்கு எனி டைம் பஸ் வசதியும் இங்கே இருக்கும். பஸ் வசதி மற்றும் வேறு ஏதாவது ஆட்டோ எல்லாமே இந்த பக்கத்துலேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் சர்வீஸ் போகிறாங்க. ஒரு இடமா செக் பண்ணி ஏதாவது தேவைன்னா உடனே செக் பண்ணி கொடுக்குறது தான். எனி டைம் ஒர்க்கில் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும், நைட்டு பகல் எப்போ வேணாலும் இவங்க வந்து செக் செக் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இதுதான் அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு. நீங்களும் மதுரை மதுரை சுற்றி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு தடவை பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள்.
ஒருவேளை சரியாக வளர்ச்சி இல்லை அப்படின்னாலும் அதுக்கு தேர்ந்தாப்புல உங்களுக்கு முதல்லையே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. தேவையான மருந்து, ஊசி ஏதாவது போட்டு உங்களுக்கு தேவையான செஞ்சு குழந்தைய சரியான வளர்ச்சிக்கு கொண்டு போகிறாங்க.